இன்றைக்கி படிக்க start பண்ணலான்னு நினப்போம். ஆனால் ஏதாவது ஒரு தடங்கல் வந்து இன்றைக்கி வேணாம் நாளைக்கு ஆரம்பிப்போம்னு மனசு மாறிட்டே இருக்கும். நமக்கு அடுத்தடுத்து ஏதாவது ப்ராப்ளம் வந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் இருக்க ஒரு பெரிய தலைவலியே இதுதான். நம்ம ப்ராப்ளம் என்னென்னா, படிக்கணும்னு டிசைட் பண்ணுறதுல இல்லை, புக்கை எடுத்து படிக்க start பண்ணுறது தான் கஷ்டமாகவே இருக்குது. உடனே நம்ம மைண்டு என்ன யோசிக்கும்னா, நியூ புக் படிக்கணும், அவுட் ஆஃப் சோர்ஸ்லாம் படிக்கணும், ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க, டெஸ்ட்டு நிறைய அட்டன் பண்ணால் தான் பாஸ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க, நமக்கு முன்னாடி படித்தவங்கெல்லாம் ஜாப் வாங்கிட்டு போயிட்டாங்க, நம்ம படிக்கிறப்ப மட்டும் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு பல எண்ணங்கள் வந்து நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இவ்வளோ லெசன் இருக்குது, இதெல்லாம் எப்போ படித்து முடிக்க போகிறோம் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு போராட்டமே இருந்துட்டு தான் இருக்கும். இந்த வருஷம் எக்ஸாமில் செலக்ட் ஆனவங்களை கேட்டால் தான் தெரியும் அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்னு. நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கிறது தான் நம்மளுடைய மைனஸ் பாயிண்ட்டே. ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு குடிசை வீடு இருந்தது. அந்த குடிசையை சுற்றி எப்போவுமே இருட்டாக தான் இருக்கும். அந்த குடிசைக்குள்ளே ஒரு விளக்கு மட்டும் எரிஞ்சிட்டே இருந்ததாம். அந்த வழியே வந்த ஒருத்தர் அந்த விளக்கை பார்த்து கேட்டாராம், இவ்வளோ பெரிய இருட்டில் நீ மட்டும் எரிஞ்சு என்ன பண்ண போகிற, உன்னால் என்ன செய்ய முடியும்னு கிண்டலாக கேட்டாராம். அதுக்கு அந்த விளக்கு ரொம்ப அழகாக ஒரு பதில் சொல்லிச்சாம். என்னால் எல்லா இருட்டையும் போக்க முடியாது தான், ஆனால் என் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு பயம் இல்லாமல் ஒரு அடி வைக்க என்னால் வெளிச்சம் கொடுக்க முடியும்னு அப்படின்னு சொல்லிச்சாம். அப்புறம் என்ன, அதை கேட்டு அவர் ஒரு அடியே எடுத்து வச்சார். அப்புறம் அடுத்த அடி அடுத்த அடின்னு அந்த பாதை முழுவதும் வெளிச்சமாக மாறிடுச்சு. சக்ஸஸ்ங்கிறது ஒரே நாளாக வராது. நம்ம எடுத்ததுமே டாப்பர்ஸ்லாம் ஆக முடியாது. ஸ்டார்டிங்கில் 10 சாப்டர் முடிக்கவும் முடியாது.
உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன முயற்சியை பண்ணுங்க.
அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி படிக்கணும்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் படித்து பாருங்கள், அடுத்து ஒரு பேஜ் படிங்க, அடுத்தடுத்து நீங்களே படிக்க start பண்ணிடுவீங்க. உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரும். நம்ம எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்குது, ஏதாவது ஆரம்பிச்சிட்டோம்னா அதை பெர்ஃபெக்டாக முடிக்கணும்னு நினப்போம். ஆனால் start பண்ணுறதுல தான் நமக்கு எல்லாருக்குமே தயக்கமாக இருக்குது. படிக்க ஆரம்பிக்கிறது தான் கஷ்டம்னு யோசிச்சுட்டே இருக்காமல் இந்த குட்டி விளக்கு மாதிரி உங்களுக்கான முதல் கோலை இன்றைக்கே எடுத்து வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேஜ் படிங்க, அடுத்து ஒரு லெசன் படிங்க, அப்படியே சாப்டரெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பாருங்கள். இதுதான் உங்களுடைய சக்ஸஸ்க்கான ஆரம்பம். நம்மளை நம்ம தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும், மற்றவங்க வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஆல் the best, எல்லோரும் படிங்க. Thanks for வாட்சிங்.